நாம் தமிழர் கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்குது. ஒரு கட்சியில மிக முக்கிய முடிவுகள்லாம் இந்த பொதுக்குழு கூட்டத்துல தான் எடுக்கப்படுது. அப்படி நாம் தமிழர் கட்சியின் பொதுக்குழு கூட்டத்துல எடுக்கப்பட்ட முடிவு, நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் இதெல்லாம் வந்து கவனம் பெறும். அதோட சேர்த்து இந்த பொதுக்குழு கூட்டத்துல பங்கேற்க வந்த அந்த பொறுப்பாளர்களுக்கும் தம்பிமார்களுக்கும் என்ன உணவு பரிமாறப்பட்டது அப்படிங்கிறதும் இன்றைக்கு பேசு பொருளாக இருக்குது. இதுக்கு முன்னாடி தேமுதிகவோட பொதுக்குழு கூட்டம் நடந்துச்சு. அந்த பொதுக்குழு கூட்டத்தில் பிரேமலதா விஜயகாந்த் பொதுச் செயலாளர் ஆனாங்க. அதுல வந்து பரிமாறப்பட்ட உணவுகள் எல்லாமே செய்தி ஊடகங்கள்ல வந்தது, நம்ம அதை பார்த்தோம். அதே போல அதிமுகவினுடைய மதுரை மாநாட்டுல வந்து பரிமாறப்பட்ட உணவுகள், எத்தனை பேருக்கு உணவு வந்து சமைக்கப்படுதுன்னு குறித்த தகவல்கள், அதுக்கப்புறம் அந்த மாநாடு முடிஞ்சதுக்கு பிறகு பல பேருக்கு சமைக்கப்பட்ட உணவு எல்லாமே வீணா கிடக்குது, எப்படி வீணடிக்கப்பட்டிருக்குன்னு பாருங்கிற மாதிரியான சர்ச்சைக்குரிய பல செய்திகளுமே வெளியாச்சு. அந்த வகையில நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த பொதுக்குழு கூட்டத்துல என்ன உணவு பரிமாறப்பட்டது அப்படின்னு தம்பிகள் கிட்ட கேட்கும்போது அவங்க சொல்றது, சைவ உணவு தான் வந்து இந்த பொதுக்குழு கூட்டத்துல வந்து சீமான் ஏற்பாடு செய்திருக்கிறார். சாதம், சாம்பார், ரசம், மோர், வத்த குழம்பு, வடை, பாயாசம், அப்பளம், உருளைக்கிழங்கு பொரியல், முட்டைக்கோஸ் பொரியல், பட்டாணி கூட்டுன்னு வடபாயசத்தோட அறுசுவை உணவை தன் தம்பிகளுக்கு கொடுத்து வழி அனுப்பி வச்சிருக்கிறார் திரு சீமான். பொதுக்குழுல பங்கேற்க வந்த அத்தனை பேருக்கும் விதவிதமான உணவுகள் பரிமாறப்பட்டாலும் கூட பரிமாறப்பட்ட நேரம் தான் சர்ச்சைக்குள்ளாயிருக்குது. நான்கு மணிக்கு தான் மதியான உணவே வந்து பரிமாறப்பட்டது அப்படிங்கிற மாதிரி பொதுக்குழுல பங்கேற்ற பலர் வந்து கூறுறாங்க. ஏன்னா இந்த நிகழ்வு தொடங்கினதை பதினோரு மணிக்கிட்ட தான் தொடங்கப்பட்டிருக்குது. பலர் வந்து மேடையில் வந்து பல மணி நேரம் வந்து எடுத்துக்கிட்டு பேசுனாங்க. அதன் தொடர்ச்சியாக அண்ணன் பேசும்போது கிட்டத்தட்ட ஒரு மணி இரண்டு மணியை தாண்டிருச்சு. அவருடைய உரையெல்லாம் முடித்ததுக்கு பிறகு பந்தியில் உட்கார்ந்து உணவை சாப்பிடும்போது மணி வந்து நான்கு மணி. கிட்டத்தட்ட இது மதிய உணவுனே சொல்ல முடியாது, நாங்கள் மாலை உணவு சாப்பிட்டு தான் வந்திருக்கோங்கிற மாதிரி தம்பிகள் வந்து சில விஷயங்களை வந்து சொல்றாங்க. ஆனாலும் இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. நாங்க கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டத்தில் பங்கு பெற்று உணவால் அல்ல உணர்வால் எங்களை மேம்படுத்தி கொண்டோம். கட்சியினுடைய வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் தொடர்ந்து உழைப்போன்னு பொதுக்குழுல பங்கு பெற்ற தம்பிமார்கள் சொல்கின்றனர்.